TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினா விடை நவீன இந்தியாவிலேருந்து. கூற்று ஏ, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கம்யூனிஸ்டுகள் பங்கேற்கவில்லை. காரணம் ஆர், நாஜி ஜெர்மனியால் ரஷ்யா தாக்கப்பட்டது. எனவே கம்யூனிஸ்டுகள் ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டிஷ் போரை ஆதரித்தனர். விடை வந்து ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆறானது சரியான விளக்கமாகும். எங்கிருந்து பி.ஆர். அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை காங்கிரஸ் உறுதி செய்தது? பம்பாய். காந்தியை கவர்ந்த சிவில் டிஸ்போனியஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? டாரோ. மாகாணங்களில் இரட்டையாட்சி எதன் மூலம் ஒழிக்கப்பட்டது? இந்திய அரசு சட்டம் 1935. இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்தியா என்கிற அழகிய மணமகளின் இரு கண்கள் என்று கூறியவர் யார்? சையது அகமது கான். டேஸில் காந்தி இர்வின் புத்தகம் கையெழுத்தானது? 1931 மார்ச் 5. பாரத மாதா கழகத்தை தொடங்கியவர் யார்? நீலகண்ட பிரம்மாச்சாரி. பிரார்த்தனா சமாஜம் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங். 1925 கான்பூரில் நடந்த அகில இந்திய பொதுவுடைமை மாநாட்டில் தலைமை உரையாற்றியவர் யார்? எம். சிங்காரவேலர். மதுரை மக்கள் ரோசாப்பூ துரை என்று அன்புடன் யாரை அழைத்தனர்? சார்ஜ் ஜோசப். யாருடைய கருத்துக்கள் அகில திரட்டு எனும் ஒரு நூலாக திரட்டப்பட்டுள்ளது? வைகுண்ட சுவாமிகள். இந்தியா தேசிய காங்கிரசின் முதற் கூட்டத்தில் கலந்து கொண்டு மொத்தம் 72 பிரதிநிதிகளில் எத்தனை பேர் சென்னையை சேர்ந்தோராவர்? 22. இரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியவராக விருப்பத்தில் கருத்தில் ஒழுக்க நெறிகளில் அறிவியல் ஆங்கிலேயராக இருக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? டி.பி. மெக்காலே. சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுக்க. Narayanan, Chittaranjan Das, Unhappy India, MRS, Annie Besant, Commonweal, Lala Lajpat Rai, Abhyuday, Pandit Madan மோகன் ராவ். 1 மற்றும் 4 சரியானவை. கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? வேத காலத்தில் திரும்புங்கள், தயானந்த சரஸ்வதி. தீண்டாமை ஒரு பாவச் செயல், காந்திஜி. டெல்லி சலோ, பகத்சிங். நீண்ட காலத்திற்கு முன்பே நாங்கள் விதியுடனான ஒப்பந்தம் செய்தோம். விடை வந்து டெல்லி சாலோ, பகத்சிங்.
50,000 நன்கு பயிற்சி பெற்ற படை வீரர்களால் என்ன செய்ய முடியவில்லையோ அதனை மகாத்மா செய்து முடித்தார். அவர் அமைதியை ஏற்படுத்தினார். அவர் ஓர் தனிமனித படை. இதனை கூறியது யார்? மவுண்ட்பேட்டன் பிரபு. பின்வருவனவற்றை பொறுத்துக. சம்பரான் சத்தியாகிரகம் வகுப்புவாத விருது 1932, அகமதாபாத் ஆலத் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் 1918, பர்தோலி தீர்மானம் 1917. ஆன்சர் வந்து 4 2 3 1, A option. Sir Stafford Cripps dash கட்சியின் போர் அமைச்சரின் பிரதிநிதியாக இருந்தார். தொழிலாளர் கட்சியோட. பகத்சிங்கிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கான காரணம் லாகூர் சதி வழக்கிற்காக. இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோல். இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதுவர் என சரோஜினியால் புகழாரம் சூட்டப்பட்டவர் யார்? ஜின்னா. பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியையும் இந்தியாவின் வறுமையையும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நௌரோஜி. கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. போப்லா கிளர்ச்சி, சந்தால் கிளர்ச்சி, பெரும் புரட்சி, சம்பரான். விடை வந்து 2 4 2 3 4 1. சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக்க. ஜமீன்தாரி முறை, நிலஸ்வானார் முறை, மகல்வாரி முறை, சொந்த சாகுபடி முறை, ரயத்துவாரி துறை, இனவாரி முறை, நில உடைமை முறை, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. 1 மற்றும் 4 சரி. சம்பத் கௌமுதி என்ற பத்திரிகை யாரோடு தொடர்புடையது? ராஜாராம் மோகன்ராய். பின்வருவனவற்றை கால வரன்முறைப்படி சரியாக வரிசைப்படுத்துக. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, பூனா ஒப்பந்தம், அமைச்சரவை குழு. 2 1 3 1 2 4. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள் அக்டோபர் 16, 1906. பின்வரும் நிகழ்வுகளை சரியான காலவரிசைப்படி அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளிலிருந்து சரியானதை தேர்ந்தெடுக்கவும். சம்பரான் சத்தியாகிரகம், மகத் சத்தியாகிரகம், தண்டி உப்பு சத்தியாகிரகம், கேதா சத்தியாகிரகம். விடை வந்து 1 4 2 3. தமிழகத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? ருக்மணி லட்சுமிபதி. கால வரிசைப்படுத்துக. நேரு அறிக்கை, பூனா ஒப்பந்தம், சைமன் குழு, கிரிப்ஸ் குழு. விடை வந்து 3 1 2 4.